அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜாதகம் சந்தன மரக்கடத்தல் வீரப்பன், நமக்கு எல்லாருமே எல்லாருக்குமே அவரை பற்றி தெரியும். அவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் அவருடைய கொடூரமான மரணம் எப்படி நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த ஜாதகம் பயனுள்ள ஜாதகம். ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு அனுபவத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஜோதிடர்களுக்கும் எப்படி பலன் சொல்லுவது அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். அதனால் கடைசி வரைக்கும் பொறுமையாக மைண்டை டைவர்ட் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி இந்த ரெண்டு கிரகங்களோட தொடர்புனால எவ்வளோ பெரிய கொடூர மரணம் நிகழ் நிகழ்ந்துருது அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஈஸியாக நீங்கள் பலனை ஜாதகத்தை பார்த்த உடனே நீங்கள் எடுத்துடலாம். வாங்க இப்போ இந்த ஜாதகத்துக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னால் நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் பிறந்தது வந்து பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒம்போதரை மணிக்கு காலையில் பிறந்திருக்கிறாரு. சூரிய திசை இருப்பு வந்து நாலு மாதம் ஒரு நாள். இறந்த தேதி வந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலு. அப்போ நடந்துக்கிட்டு இருக்க திசை வந்து சனி திசை, சனி புத்தி. இது சனி திசை சனி புத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ராசி கட்டத்துக்கு வெளியில் வந்து கடக ராசியில் இது மேஷ ராசியில் ராகு எழுதியிருக்கேன். வெளிப்பக்கம் ரா கட்டத்துக்கு வெளிப்பக்கம் கடகராசி இந்த வெளிப்பக்கம் சனி எழுதியிருக்கேன். கன்னி ராசிக்கு வெளிப்பக்கம் சுக்கிரன் குரு செவ்வாய் எழுதியிருக்கேன். அதே மாதிரி துலாம் ராசிக்கு வெளியே கேது சூரியன் புதன், விருச்சிகத்துக்கு வெளிப்பக்கம் சந்திரன். இதெல்லாம் வந்து வெளிப்பக்கம் இருக்கிற கிரகங்கள்லாம் வந்து அவர் இறந்த அன்னைக்கு இருந்த கோச்சார கிரகங்கள். அதை முதல் அப்படியே தெரிஞ்சுக்கங்க, பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாதகர் வந்து கன்னி ராசி, உத்திரம் நட்சத்திரம், லக்னம் வந்து கும்ப லக்னம்.
அடிப்படை பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அடிப்படை ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் அடிப்படை கெட்டு போச்சுன்னா அந்த மாதிரி ஜாதகங்களுக்கு அந்த மாதிரி ஜாதகங்களில் அந்த செவ்வாய் சனியினுடைய கொடூர விளையாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்ங்க. வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், அடிப்படை எப்படி கெட்டு போயிருக்குன்னா, கும்ப லக்னம், லக்னாதிபதி எங்கே போயிட்டாருங்க பாருங்கள். லக்னாதிபதி சனி எட்டுக்கு போயிட்டார், அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டார். அதோடு பார்த்தீங்கன்னா உடலாதி சந்திரன், உடம்பு மனசு புத்தி இது எல்லாம் சொல்லக்கூடிய சந்திரன் கூட சேர்ந்து அவரும் எட்டுக்கு போயிட்டார். ஆக உடலும் உயிரும் அஷ்டமஸ்தானத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போகக்கூடாத இடத்துக்கு போயாச்சு. ஆக இதுவே வந்து ஒரு அடிப்படை கெட்டுப்போன ஜாதகம். இதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாருங்கள், அடுத்த கட்டத்தில் செவ்வாய் இருக்கிறார். அதுக்கு பக்கத்தில் மேல் மேலே இருக்க சிம்ம ராசி கட்டத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ ரெண்டு பக்கமும் தீய கிரகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் கடுமையான பாபகத்தாரி தோஷம் அப்படின்னு பேருங்க. இது தோஷத்திலே மிக கடுமையான தோஷங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது என்னென்னா பாபகத்தாரி தோஷம்னா ராசி சந்திரன் வந்து நசுக்கப்பட்டிருக்கிறாரு ஜாதகத்தில் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் சந்திரனுமே நசுக்கப்பட்ட சூழ்நிலையில், அதுவும் எட்டாம் இடத்துல மரணஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் இருக்குது. இப்போ பாருங்கள், அவர் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலில் இறந்துருக்கிறாரு. இரவு பதினோரு மணிக்கு துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்துருக்கிறாரு. நடப்பு பாருங்கள், சனி திசை சனி புத்தி. சனி எங்கெங்கே இருக்குது? லக்னத்துக்கு எட்டாவது இடத்துல சனி இருக்குங்க. எட்டாம் இடத்துல இருக்கிற கிரகத்தோட தசை புத்தி நடந்தால் ஆயுள் தோஷம் அப்படிங்கிறது ஜாதகர்களுக்கு ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அன்றைக்கு கோச்சார கிரகம் பாரு பார்த்தீங்கன்னா சனி கடகராசியில் இருந்து தன்னுடைய மூன்றாவது பார்வையாக அந்த எட்டாவது இடத்த, லக்னத்துக்கு எட்டாவது இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கார். அங்கே சந்தன சந்திரனும் இருக்குது, உடல் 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 மனம் புத்தியை சொல்லக்கூடிய சந்திரன் இருக்குது, லக்னாதிபதி சனியும் அங்கே தான் இருக்கார். இப்போ இந்த லக்னாதிபதி சனி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கார்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த எட்டாவது இடத்துல கோச்சார கிரகங்கள் பாருங்கள், சுக்கிரன், குரு, செவ்வாய் மூன்று கிரகங்கள் அங்கே வந்து அந்த இடத்த வெயிட்டு, அந்த இடம் வந்து வெயிட்டு போட்டுருச்சு, ஸ்ட்ராங் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அந்த இடம் அஷ்டமத்தானம், அஷ்டமஸ்தானம், மரணஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது போக சனி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் தான் அங்கே இருக்குது. இந்த கோச்சார செவ்வாய் அதே ஹஸ்த நட்சத்திரத்தில் வந்து சனியை வந்து மோதுறாருங்க. குரு பகவானும் அதே ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வந்து சனியோட மோதுறாருங்க. இப்போ இந்த லக்னாதிபதி சனிக்கு கோச்சார செவ்வாயினுடைய தொடர்பு ஹஸ்தம் நட்சத்திரத்தில் சனியோட மோதும் போது ஏற்பட்டுருது. அதுபோக சனி கடகராசியிலிருந்து கோச்சார சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஜாதக சனியை பார்த்துறார். ஆக சனி செவ்வாயினுடைய தொடர்பு இந்த இடத்துல அன்னைக்கு ஏற்பட்டு போயிடுது. இப்போ சனினாலே பிணி அப்படின்னு அர்த்தம், நோய் நோயை தரக்கூடிய நோயை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் அப்படின்னாலே அது ஒரு குமுறும் எரிமலை, ஆயுதங்கள், துப்பாக்கி, தோட்டா, வெடிமருந்து, விபத்து, மரணம், அதாவது கொடூரமான மரணம், ரத்தம் வெளியேறது, ஆப்ரேஷன், இப்படியெல்லாம் வந்து அந்த செவ்வாய் அதனுடைய வந்து பகவானுடைய அவர் வந்து அந்த துன்பங்களை கொடுத்துருவார். கரெக்டாக அந்த மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அந்த இரவு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலு இரவு பதினோரு மணிக்கு துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்து போயிடுறாரு. எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் ஒரு சேர ரெண்டும் ஒரே இடத்து ஒரு இடத்த பார்த்துச்சுன்னு சொன்னால் அந்த இடம் பாழ்பட்டு போகும், பாதிக்கப்படும். இங்கே மரணஸ்தானத்தில் எல்லா கிரகங்களுமே வந்து ஒன்று சேர்ந்துருது. செவ்வாய் கேது கடுமையான பாவகத்தாரி தோஷத்தில் பிறந்த ஜாதகத்தில் இருக்குது. அதே மாதிரி கோச்சார சனி, கோச்சார செவ்வாயெல்லாம் வந்து அந்த எட்டாம் இடத்துல வந்து தொடர்பு ஏற்படுறதுனால கொடூரமான மரணம் ஏற்பட்டுருச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எடுத்தோன்னே ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்தை பாருங்கள். லக்னாதிபதி ஆயுள் ஸ்தானம், திருமணஸ்தானம் ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த நான்கை மட்டும் வந்து தரவாக நீங்கள் பல ஜாதகங்களை அனுபவ ஜாதகங்களை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோச்சார கிரகங்கள்லாம் ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தை நீங்கள் ஈஸியாக பார்த்து பலன் சொல்லிடலாம்.
ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்திடுச்சு சொன்னால் அது எவ்வளோ தூரம் கொடூரமாக அந்த மரணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகம் வந்து ஒரு உதாரணம். அதனால் நண்பர்களே, இதுபோல் உங்கள் பக்கத்து வீடு, உங்களுடைய வீட்டில் இருக்கிற உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகங்களெல்லாம் நீங்கள் போட்டு போட்டு அனுபவத்தில் இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். அதுபோக இந்த ஜாதகம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இது வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவு கொடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஒருவருடைய மரணம் இல்லைன்னா விபத்து, டூ வீலரில் போய் விபத்து சந்திச்சிருப்பாங்க, ஃபோர் வீலரில் ப விபத்துகளை சந்திச்சிருப்பாங்க. அவ அந்த மாதிரி ஜாதகங்களெல்லாம் நீங்கள் வாங்கி பார்த்து இந்த மாதிரி போட்டு போட்டு கிரக கோச்சார கிரகங்கள், சனி செவ்வாயினுடைய தொடர்பு, அஷ்டமஸ்தானம், அஷ்டமாதிபதி எங்கே இருக்கார், அந்த மாதிரி ஆயுள் தோஷங்களையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் இந்த மாதிரி ஜாதகங்களை, அனுபவ ஜாதகங்களை வாங்கி போட்டுங்க, போ போட்டு பாருங்கள். ஜாதகங்கள் கொடுக்கலன்னு சொன்னால் நீங்கள் அந்த விபத்து நடந்த ஜாதகம் அல்லது மரணம் சம்பவித்த ஜாதகம், அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ண பண்ணிய ஜாத பண்ணின ஜாதகம், அவங்ககிட்ட எல்லாம் டேட் ஆஃப் பர்த்து டயத்தை மட்டும் கூட கேட்டுக்கிட்டு நீங்கள் அவங்க ஜாதகத்தை உங்கள் செல்லில் லேப்டாப்பில் போட்டு பார்த்து கிரக ஆராய்ச்சி பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.